கற்பனையாக இருப்பது போல் தோன்றினாலும் உண்மையில் நான் மாத்திரம் பிரம்மமாக, சத்து சித்து ஆனந்த மௌன அறிவுணர்வு சொரூபமாக, பிரம்ம மௌன அறிவுணர்வு சொரூபமாக நான் மாத்திரம் இருக்கின்றேன். எனக்கு அந்நியமாக எதுவும் இல்லை, எனக்கு அந்நியமாக எதுவும் இல்லை, எதுவும் இல்லை. பக்தனும் இல்லை, முக்தனும் இல்லை, சாதகனும் இல்லை, பந்தப்பட்டவனும் இல்லை, பக்தியும் இல்லை, முக்தியும் இல்லை, சாதனையும் இல்லை. சச்சித்தானந்த பிரம்ம மௌன அறிவுணர்வு சுரூபமாக, பிரம்ம மௌன அறிவுணர்வு சுரூபமாக, பராசாந்தி மௌன அறிவுணர்வு சுரூபமாக, இருத்தல் மௌன அறிவுணர்வு சுரூபமாக நீ மாத்திரம் இருக்கின்றாய், நான் மாத்திரம் இருக்கின்றேன். எனக்கு அந்நியமாக எதுவும் இல்லை, எனக்கு அந்நியமாக எதுவும் இல்லை. பக்தனும் இல்லை, முக்தனும் இல்லை, சாதகனும் இல்லை, பந்தப்பட்டவனும் இல்லை. இருத்தல் மாத்திரமாக, பிரம்ம மௌன அறிவுணர்வு மாத்திரமாக, பராசாந்தி மௌன அறிவுணர்வு மாத்திரமாக நான் மாத்திரம் இருக்கின்றேன். எனக்கு அந்நியமாக எதுவும் இல்லை, எனக்கு அந்நியமாக எதுவும் இல்லை. பக்தனும் இல்லை, முக்தனும் இல்லை, சாதகனும் இல்லை, பந்தப்பட்டவனும் இல்லை, படைத்தலும் இல்லை, காத்தலும் இல்லை, அழித்தலும் இல்லை. தந்தையும் இல்லை, தாயும் இல்லை, நண்பனும் இல்லை, பகைவனும் இல்லை, தர்மம் இல்லை, அதர்மம் இல்லை, பாவம் இல்லை, புண்ணியம் இல்லை, மானம் இல்லை, அபிமானமும் இல்லை, மனைவியும் இல்லை, குழந்தையும் இல்லை, கணவனும் இல்லை, பிரம்மச்சாரியும் இல்லை, சன்னியாசியும் இல்லை, கூடஸ்தனும் இல்லை, குடும்பஸ்தனும் இல்லை, உடல் இல்லை, மனம் இல்லை, புத்தி இல்லை, அகங்காரம் இல்லை, எண்ணங்களும் இல்லை, வடிவங்களும் இல்லை, ராவங்களும் இல்லை, ரூபங்களும் இல்லை, கிரியாக்களும் இல்லை, படைத்தல் அழித்தல் காத்தலும் இல்லை. கோடீஸ்வரன், பிச்சைக்காரன், செல்வந்தன், ஏழை, உயர்வு தாழ்வு, பணம், பதவி, பட்டங்கள், சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்கள், ஜாதிகள், மதங்கள், ஆன்மீகவாதிகள், அரசியல்வாதிகள், வணிகவாதிகள், அணு முதல் அண்டம் வரை, அவ்வியக்தம் முதல் வியக்தம் வரை, அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னா சொல்லிகள், லோபம், போட்டிகள், பொறாமைகள் இல்லை, வெற்றிகள், தோல்விகள் இல்லை, லாபங்கள், நட்டங்கள் இல்லை, மானங்கள், அபிமானங்கள் இல்லை, நல்லவனும் இல்லை, கெட்டவனும் இல்லை, நல்ல குணம் இல்லை, கெட்ட குணம் இல்லை, குடியிருப்புகளும் இல்லை, இடமில்லை, காலமில்லை, தேசமில்லை, வடிவங்களும் இல்லை, குருவும் இல்லை, சீடனும் இல்லை, பக்தனும் இல்லை, முக்தனும் இல்லை, மோட்சமும் இல்லை, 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 இல்லை. இருப்பது பிரம்மமாகிய சச்சித்தானந்த மௌன அறிவுணர்வு சொரூபமாகிய பிரம்ம மௌன அறிவுணர்வு சொரூபமாகி நான் மாத்திரம் இருக்கின்றேன். எனக்கு அந்நியமாக எதுவும் இல்லை. ஓம் தத் சத். ஆனந்தமாக இருக்கின்றோம், ஆனந்தமாக இருக்கின்றோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். ஆனந்தமாக இருக்கின்றோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். ஆனந்தமாக இருக்கின்றோம். சாட்சி ஈசனே சரணம். இருத்தல் மௌன அறிவு சுரூபமாக நான் மாத்திரம் இருக்கின்றேன். எனக்கு அந்நியமாக எதுவும் இல்லை. ஓம் தத் சத். ஆனந்தமாக இருக்கின்றோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத்.
சத்.
திருநெல்லூர்.
திருநீறு வச்சுக்கோங்க. எடுத்துக்கோங்க. போங்க.